Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
வரக்கூடிய ஜூன் 1ஆம் தேதி ஏழாவது கட்டத்துடைய தேர்தல் என்பது நடக்க இருக்கிறது. இந்திய நாட்டுடைய யார் ஆட்சி செய்ய போகிறார் அப்படின்றத தீர்மானிக்கக்கூடிய கடைசி ரவுண்டாக இந்த ஏழாவது ரவுண்டு வந்து இருக்கு. இந்த ஏழாவது ரவுண்டை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான தொகுதியாக பார்க்கப்படுவது varanasi. பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்த தொகுதியில அவர் போட்டியிடுறார். அவர் வந்து இந்த தொகுதியில வெற்றி பெற முடியாது என்று சமாஜ்வாதி கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ் அவர்கள் தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றாரு. நேற்றைக்கு rahul gandhiயும் அகிலேஷ் யாதவும் சேர்ந்து ஒரு ரோட் ஷோவை பண்ணிருக்கிறாங்க. அந்த ரோட் ஷோ முடிந்த ஒரு பொதுக்கூட்டத்துல rahul gandhi அவர்கள் பேசும்போது இது பிரதமர் தொகுதி கிடையாது, மோடி பிரதமராக முடியாது என்று அழுத்தமாக பேசியிருக்கிறார். ஒரு பக்கம் அகிலேஷ் வெற்றி பெற முடியாது என்கிறார், இன்னொரு பக்கம் ராகுல் இது பிரதமர் தொகுதி கிடையாது அப்படின்னு சொல்றார். varanasiயுடைய கள நிலவரம் எப்படி இருக்கு? இவர்கள் இருவரும் சொல்வதை போல பிரதமர் மோடிக்கு அங்க டஃப் ஃபைட் தானா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
varanasi தொகுதியில் மோடி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளே இல்லை என்று சொல்லத்தக்க விதத்தில் தான் varanasiயினுடைய களம் இப்போது அமைந்திருக்கிறது. எப்படி கடந்த தேர்தலில் varanasi தொகுதியில் பெருவாரியான வாக்குகளை மோடிக்கு மக்கள் அளித்தார்களோ, அது போன்றதொரு சூழல் மோடிக்கு ஆதரவான அலை என்பதெல்லாம் இப்போது varanasi தொகுதியிலே இல்லை. அதிலே குறிப்பாக கவனிக்கத்தக்க செய்தி என்னவென்று கேட்டால், ஏறக்குறைய 6000 மக்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய 5 கிராமங்களை தத்தெடுத்துக் கொண்டார் மோடி. 6000 மக்களை கொண்ட 5 கிராமங்கள் என்று வருகிற போது சராசரியாக 25,000-லிருந்து 30,000 பேர் வாக்காளர்களுடைய எண்ணிக்கையில் கணக்கிட்டு நீங்கள் பார்க்கிற பொழுது அது 3-5% தான். ஒரு ஒட்டுமொத்த தொகுதியினுடைய 3 அல்லது 5 அதிகபட்சமாக சதவீதம் இருக்கக்கூடிய மக்களையே முறையாக பாதுகாக்க முடியாத, அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க முடியாத ஒரு பிரதமராக மோடி இருந்திருக்கிறார் என்பது varanasiயிலே இருக்கக்கூடிய மக்கள் மோடி மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு சராசரி நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த பணியை செய்ய முடியவில்லை என்று சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கான தொகுதி பங்கீட்டு நிதி இருக்கிறது அல்லவா, அதை பயன்படுத்த முடியாமல் போயிருக்கிறது என்று நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஒரு ஒன்றிய அமைச்சர் இதை செய்ய முடியவில்லை என்று சொன்னால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஒரே ஒரு துறைக்கு ஒரு போர்ட்போலியோ இருந்தால் அந்த போர்ட்போலியோவுக்கு அவர் அமைச்சராக இருப்பார். அதன் பொருட்டு அவரால் சில செயல்களை செய்ய முடியும், சில செயல்களை செய்ய முடியாமல் நலத்திட்டங்களை பறந்து விரிந்து வழங்க முடியாமல் போகலாம். ஆனால் ஒரு நாட்டினுடைய பிரதமர் அவர் நினைத்தால் என்ஜிஓக்களை கொண்டு வந்து கூட அடிப்படை வசதிகளை செய்து தர முடியும். நான் என்ஜிஓ என்று சொல்வது கடைசி கட்டம்தான். அரசே செயல்படுத்த வேண்டிய திட்டங்கள் ஆயிரக்கணக்கான திட்டங்கள் இருக்கின்றன. அரசு மூலமாகவே நிதியை பெற்று நலத்திட்டங்களை செய்யக்கூடிய வகையில் ஏராளமான திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. இது போதாத குறைக்கு வங்கிகளின் மூலமாக ஒன்றிய அரசு சில திட்டங்களை செய்து கொடுக்க முடியும் என்று வரையறைக்குள் இருக்கிறது. அவற்றையாவது செய்து கொடுத்திருக்க வேண்டும். ஒட்டுமொத்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கையில் 3-5% மக்களை கூட பாதுகாக்க தவறி இருக்கிறார் மோடி Varanasi தொகுதியில் என்பது அந்த தொகுதி மக்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இதுல ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை என்ன என்று கேள்வி எழுப்புகிற போது விடையாக கிடைப்பது 3 தான். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம். இந்த 5 கிராமங்களை தத்தெடுத்தார் அல்லவா மோடி. இந்த 5 கிராமங்களில் சுமார் 18,000 பேர் வீடுகள் இல்லாமல் இருக்கிறார்கள் என்பது சமீபத்திய புள்ளி விவரம் தெரிவித்திருக்கக்கூடிய தகவல். நேற்றைக்கு முன்தினம் ஒரு பிரதான ஆங்கில ஏடு இதை செய்தியாக்கி இருக்கிறது. ஏறக்குறைய நீங்கள் எடுத்துக்கொண்ட 30,000 பேரில் 18,000 பேர் இருப்பிடமே இல்லாமல் இருக்கிறார்கள். அதுல இன்னொரு செய்தி என்ன தெரியுமா? கூடுதலாக 15,800 பேர் 3 வேளை உணவை உண்ண முடியாதவர்களாக இருக்கிறார்கள். அதில் பலர் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒருவேளை உணவை உட்கொண்டு விட்டு உயிர் வாழக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் நீங்க எடுத்துக்கிட்டது எத்தனை பேரு? வெறும் 30,000 பேர் தத்தெடுத்ததாக நீங்கள் சொன்னது. அந்த 30,000 பேர்ல எத்தனை பர்சன்டேஜ் நீங்க கால்குலேட் பண்ணி பாருங்க. 15,800 பேர் 3 வேளை உணவு உண்ண முடியாத நிலைமையில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் நீங்க மொத்தமாவே 3-5 விழுக்காடை தத்தெடுத்து விட்டு அதிலே ஒரு 51 விழுக்காடு பேர் உணவுக்கே வழி இல்லாமல் இருக்கிற நிலைமை எங்கே இருக்கிறது? பிரதமருடைய தொகுதிக்குள் இருக்கிறது என்று சொன்னால் எப்படி பிரதமர் ஒரு தன்னியல்பாக வெற்றி பெறக்கூடிய தலைவராக இருக்க முடியும்? நீங்க அமைச்சர் பெருமக்கள் தமிழ்நாட்டிலே இருப்பார்கள். நீங்க அதிமுக எடுத்துக்கிட்டாலும் சரி, திமுக எடுத்துக்கிட்டாலும் சரி, தன்னுடைய தொகுதியை பத்திரமாக கண்ணும் கருத்துமாக பார்த்துக் கொள்வார்கள். தங்களுடைய தொகுதி மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை செய்து கொடுத்து விடுவார்கள். தங்களுடைய தொகுதி மக்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள், கல்வி உதவிகளை செய்து கொடுத்து விடுவார்கள். அதனால்தான் ஆட்சி மாற்றங்கள் நிகழ்கிற போது அமைச்சர் தொகுதிகளில் அமைச்சர்கள் தன்னியல்பாக வெற்றி பெற்று விடுவார். இப்ப முன்னாள் அமைச்சர் இருக்கிறார்னு வச்சுக்கோங்க, அவர் இயல்பாக வெற்றி பெறுவதற்கான காரணம் என்னன்னா, அந்த 5 ஆண்டுகளில் அமைச்சராக இருந்த போது தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த மக்களை பத்திரமாக பார்த்து கொண்டதனுடைய விளைவு அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் ஒரு பிரதமர் எடுத்துக்கொண்ட குறிப்பிட்ட சதவிகிதத்தில் இருக்கக்கூடிய மக்களில் கூட 51% பேர் உணவு உண்ண முடியாமல் நிலையில் இருக்கிறாங்களே சார். தமிழ்நாட்டுல நீங்க ஒரே ஒரு குக்கிராமத்தை காட்ட முடியுமா? 3 வேளை உணவுக்கு வழி இல்லாமல் இருக்கிற குக்கிராமம், இதில் இவ்வளவு இவ்வளவு பேர் உணவுக்கு வழி இல்லாமல் இருக்கிறார்கள், நீங்கள் ஒருவரை காட்ட முடியுமா? இயல்பாகவே அப்படி ஒரு சூழல் இல்லையே. ஆனால் பிரதமர் தொகுதிக்குள்ளேயே இப்படி ஒரு சூழல் இருக்கிறதே. ஒன்று. இன்னொன்று, மோடி எத்தனை திட்டங்களை அறிவித்திருக்கிறார் இந்த 5 ஆண்டுகளில்? இதில் எந்த திட்டம் Varanasi தொகுதியில் செயல்படுத்தப்பட்டிருக்கிறது? ஒரே ஒரு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு அந்த நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டத்தின் மூலமாக Varanasi தொகுதி பயனடைந்திருக்கிறது என்று நீங்கள் ஒரே ஒரு திட்டத்தை பிரதமர் சொல்லி வாக்கு சேகரிக்க முடிந்ததா? வாக்கு சேகரிக்க முடியவில்லை. மாறாக என்ன சொல்லி நீங்கள் வாக்கு சேகரித்தீர்கள்? எப்படி ராமர் கோயிலை காட்டி அரசியல் செய்து விடலாம் என்று உத்தரப்பிரதேசத்தில் நடத்தீர்களோ, அதே போல ஞான வகாபியினுடைய அந்த வணக்க வழிபாட்டு தலம் பள்ளிவாசலை காட்டி மக்களிடத்திலே வாக்கு செய்தது. இதுதான் 10 ஆண்டு காலமாக நீங்கள் அந்த மக்களுக்கு செய்திருக்கிற நலத்திட்டமா? 10 ஆண்டுகளாக நீங்கள் பிரதமராக இருந்தீர்கள். பிரதமராக நீங்கள் வருவதற்கு அடிப்படையை அமைத்து கொடுத்த தொகுதி varanasi தொகுதி. varanasi தொகுதியில பாலாறும் தேனாரும் ஓடவில்லை என்று சொன்னாலும் பரவாயில்லை, மக்கள் பட்டினியோடு இருக்கக்கூடிய நிலைமையை அல்லவா நீங்கள் தடுத்து நிறுத்தி இருக்க வேண்டும். அப்படி கூட தடுத்து நிறுத்தப்படாத ஒரு பின்தங்கி இருக்கக்கூடிய, இந்தியாவிலேயே மிகவும் பின்தங்கிய தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் செய்யக்கூடிய அடிப்படை பணிகளை கூட மோடி செய்யாமல் இருந்தார் என்பது அங்கு இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு. அதன் பொருட்டு நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் மோடிக்கு varanasi தொகுதியிலேயே ஆதரவு இல்லை என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய நிலைமை. ஆனால் மோடி இதையெல்லாம் மறைத்துவிட்டு எப்படியாவது தான் தேர்தல் ஆணையத்தை கையில் வைத்துக் கொண்டு வெற்றி பெற்று விடலாம் என்கிற மமதையில் தான் கடைசி கட்டமாக இந்த தேர்தலை கொண்டு வந்து நிறுத்தினார். எதற்காக கடைசி கட்டமாக இந்த தேர்தலை கொண்டு வந்து நிறுத்த வேண்டும்? எல்லா இடங்களுக்கும் பிரச்சாரம் செய்துவிட்டு மோடியினுடைய சரிந்து கிடந்த பிம்பத்தை தூக்கி நிறுத்தி கொண்டு, அதன் விளைவாக அந்த தூக்கி நிறுத்தப்பட்டிருக்கிற பிம்பத்தை வைத்துக் கொண்டு varanasiயிலே வெற்றி பெற்று விடலாம் என்று மோடி நினைத்தார். ஆனால் சரிந்த பிம்பம் மீண்டும் மீண்டும் சரிந்து கொண்டே இருக்கிறதே தவிர மோடிக்கு எந்த விதத்திலும் அந்த பிம்பத்தினுடைய உயரம் என்பது ஒரு கட்டத்திற்கு மேல் மேல் நோக்கி செல்லவில்லை, மாறாக அது கீழ் நோக்கி வந்திருக்கிறது என்பதை varanasiயினுடைய மக்களினுடைய மனநிலை பிரதிபலிக்கிறது.
நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது அடிப்படை வசதிகள் மோடியோட சொந்த தொகுதியிலே செய்யப்பட்டு தரவில்லை. உணவு, இருக்க இடம், உடுத்த உடை கூட இல்லாமல் மோடி தத்தெடுத்த கிராமங்களில் கூட அதுதான் நிலைமை இருக்கிறது அப்படின்றத பார்க்க முடியுது. வெறுமன கோயிலை காட்டியும் கோயில் காசி போன்ற கோயில்களை மேம்படுத்தப்பட்ட வசதிகள் செஞ்சு கொடுத்துமே ஓட்டுகளை வாங்கி விடலாம் என்று பிரதமர் நினைக்கிறார் அப்படின்றத புரிஞ்சு கொள்ள முடியுது. இப்ப இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஜூன் 1ஆம் தேதி பிரதமர் மோடிக்கு அவருடைய சொந்த தொகுதியிலே தேர்தல் நடக்குது. அப்படி இருக்கும்போது 2019 தேர்தலில் எப்படி கேதார்நாத்ல குகையில போய் ஒரு தியானம் பண்ணாரோ அதே போல இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவேகானந்தர் பாறை, குமரியில இருக்கக்கூடிய விவேகானந்தர் பாறையில ஒரு 3 நாள் நான் வந்து தியானம் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி சொல்லியிருக்கிறார். ஏகப்பட்ட ஏற்பாடுகளை தமிழ்நாடு அரசு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் தமிழ்நாட்டை மோடி தேர்ந்தெடுத்தார்? ஏன் அந்த விவேகானந்தர் பாறையை தேர்ந்தெடுத்தார்? இதற்கு பின்னணியில் ஏதாவது அரசியல் இருக்கா உங்களுடைய பார்வை?
மோடி தன்னை கடவுளின் பிள்ளை என்று சொன்னார். இதையே தான் சிக்காகோ மாநகருக்கு சென்ற போது தன்னுடைய மேடைக்கு பின்னால் எழுத்தில் எழுதி வைத்திருந்தார்கள். காட் is no வேர் என்று எழுதியிருந்தார்கள். கடவுள் எங்கும் இல்லை என்பது அந்த வாசகம். ஏனென்று சொன்னால் அதற்கு முன்பாக சிக்காகோ செல்வதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்பே அவர் பல பொன்மொழிகளை சொன்னார். ராமகிருஷ்ண பரமஹம்சரை பின்பற்றக்கூடிய தலைமை சீடராக இருந்தார் விவேகானந்தர் என்பதுதான் அவருக்கு இருக்கக்கூடிய சிறப்பு. அப்படி இருக்கக்கூடியவர் கடவுளை நம்ப வேண்டும், நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் ஆன்மாவை உணர வேண்டும், ஆன்மாவையும் உணரவில்லை என்று சொன்னால் கடவுள் இல்லை ஆன்மாவும் இல்லை என்று சொல்லிவிட்டு அமைதியாக இருக்க வேண்டுமே தவிர பித்தலாட்டம் செய்யக்கூடாது என்று சொன்னவர் யார் என்று கேட்டால் விவேகானந்தர் தான். ஏறக்குறைய கடவுள் மறுப்பு கொள்கை குறித்தேகவே அதை ஒட்டியே கருத்தை தெரிவித்தவர் விவேகானந்தர். இதை கொண்டு போய் சேர்த்தவர்கள் சிக்காகோவை எப்படி சேர்த்தார்கள் என்று தெரியாது. அதனால் தான் அவர் ஏறக்கூடிய மேடையில் பின்னாளில் இந்த வாசகம் இடம்பெற்றது, காட் is nowhere என்று. பேசிக் கொண்டிருக்கிற போது எதிர் தரப்பிலே இருந்த ஒருவர் எழுந்து நின்று, நீங்கள் காட் is nowhere என்று எழுதியிருக்கிறீர்கள், உண்மையிலேயே கடவுள் இல்லையா என்று அவர் கேட்டதற்கு பிறகுதான் பின்னால் திரும்பி தனக்கு பின்னால் வைக்கப்பட்டிருந்த வாசகத்தை பார்த்தார். கொஞ்சம் மதிநுட்பமான அறிவு நிறைந்தவர் தான் விவேகானந்தர். உடனே என்ன செய்தார், அந்த டபிள்யூ இருக்குல்ல, காட் is nowhere என்கிற WWHERE, உடனடியாக அந்த டபிள்யூ எடுத்து நோக்கு பக்கத்துல போட்டார். இப்ப எப்படி வாசகம் மாறுதுன்னா, காட் is nowhere என்கிற வாசகம் காட் is now here என்று மாறிவிட்டது. கடவுள் இப்போது இங்கேதான் இருக்கிறார் என்று. அந்த அளவுக்கு மதிநுட்பம் வாய்ந்தவர். எல்லோரும் சொன்னார்கள், காட் is now here என்று சொன்னால் தன்னைத்தானே கடவுளாக சொல்கிறாரா விவேகானந்தர் என்று. கடவுள் எங்கும் நிறைந்திருக்கிறார் என்கிற கருத்தை முன்வைத்த காரணத்தால் இங்கு கூட இருக்கலாம் அல்லவா இறைவன், இறைவன் இங்கும் இருக்கிறான் என்பதை அப்படி சொன்னார். ஆனால் modi என்ன புரிந்து கொண்டிருப்பார் என்றால், நானும் கடவுள்தான் என்று சொன்ன விவேகானந்தரை நாமும் பின்பற்றுகிறோம், நாமும் கடவுள்தான், எனவே அவருடைய குகைக்கு வந்து அமர்ந்து விட்டால் அவர் எப்படி கடவுளாக பார்க்கப்பட்டாரோ, அவர் எப்படி இன்றைக்கு ஆராதிக்கப்படுகிறாரோ, அதுபோல நாமும் வரலாற்றில் ஆராதிக்கப்படுவோம் என்று யாரோ அவருக்கு தவறாக சொல்லி இருக்கக்கூடும். அதனால் இந்த விவேகானந்தர் பாறையை தேர்வு செய்திருக்கிறார். சார், முதல்ல நீங்கள் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கிற போது இப்படி ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் செய்வதே தேர்தல் விதி மீறல் தான். ஏனென்று சொன்னால் வாக்கு எண்ணிக்கை நிறைவு பெற்று போட்டியிட்ட வேட்பாளர் வெற்றி பெற்றாரா தோல்வி அடைந்தாரா என்கிற அறிவிப்பு வந்து தேர்தல் அறிவிப்புகள் முழுமையாக நிறைவு பெறுகிறது அல்லவா, அதற்கு மறுநாளில் இருந்துதான் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் தளர்த்தப்படும். அது வரைக்கும் தலைவர்கள் மேற்கொள்கிற பயணம் இருக்கிறது அல்லவா, அவையெல்லாம் தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும். தேர்தல் ஆணையம் எதை சொல்கிறதோ, எந்த வழிகாட்டு நெறிமுறையை காட்டுகிறதோ அதன்படி இருக்க வேண்டும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அண்மையிலே கொடைக்கானலுக்கு ஓய்வுக்கு சென்றார். எங்காவது ஒரு படத்தை நீங்கள் பார்த்தீர்களா? ஒரு இடத்துல ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் இருந்ததா? ஏதாவது ஒரு IAS அதிகாரி போய் ரிப்போர்ட்டிங் பண்ணாங்களா அவருக்கு? ஏதாவது ஒரு துறையினுடைய செயலாளர் போய் அவருக்கு கோப்புகளை கொடுக்கிற காட்சிகளை நீங்க பாத்தீங்களா? அவர் ஏதாவது உத்தரவுகள் பிறப்பித்த காட்சிகளை நீங்க பாத்தீங்களா? இல்ல. முழுக்க முழுக்க தன்னுடைய தனிப்பட்ட பயணமாக அந்த பயணம் ஓய்வுக்கான பயணமாக அமைந்தது. modi வருவதில் தவறில்லை. நீங்கள் எத்தனை கேமராக்களோடு வருகிறீர்கள், அது எத்தனை நாளிதழ்களில் எத்தனை ஊடகங்களில் தலைப்பு செய்தியாக மாறுகிறது. அப்போ லைம் லைட்லயே modi இருக்கணுங்கிறதுக்காக ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்க செய்யறது கூட தேர்தல் விதிமீறல் தான். நீங்க ஓட்டை போட்டுட்டு வீட்டுக்கு போயிடணும்.
தேர்தல் குறித்தே கருத்து தெரிவிக்க கூடாது, உங்களுடைய பிரச்சாரமே எந்த இடத்திலும் முன்னெடுக்கப்படக்கூடாது. இதுல ஏன் எதற்காக இந்த செய்தியை சொல்கிறேன் என்று சொன்னால், மேற்கு வங்கத்துல அண்மையில் ஒரு கருத்தை தெரிவித்தார் மம்தா பானர்ஜி. நீங்க கேட்டீங்கல்ல எதற்காக விவேகானந்தர் பாறைக்கு வருகிறார் என்று சொல்லி, ராமகிருஷ்ண மடத்தை சேர்ந்த சிலர் தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை அம்மையார் மம்தா பானர்ஜி மேற்கு வங்கத்திலே முன்வைத்தார். எந்த தொகுதியில் அவர்கள் பிரச்சாரம் செய்கிறார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தாரோ மம்தா பானர்ஜி, அந்த தொகுதிக்கு 1ஆம் தேதி தேர்தல் நடக்குது. அதனால்தான் 1ஆம் தேதி நடக்கிற இந்தியா கூட்டணியினுடைய கூட்டத்துக்கு அம்மையார் மம்தா பானர்ஜி பங்கேற்கவில்லை. அதற்கு பதிலாக அவருடைய கட்சியினுடைய பிரதிநிதியை அனுப்பி வைக்கிறார். எல்லாரும் சொன்னாங்க அவர் பங்கேற்கல, இந்தியா கூட்டணிக்குள் பிளவு என்று. எந்த பிளவும் இல்லை, சலசலப்புக்கே இடம் தராமல் நகருகிறது இந்தியா கூட்டணி. தன்னுடைய பிரதிநிதியை அனுப்புகிறேன் என்று சொன்னார். அந்த பிரச்சார களத்துல அவர் வைத்த குற்றச்சாட்டுக்கு எதிராக இவர்கள் வினையாற்றி அந்த வாக்குகளை ஒருமுகப்படுத்துறாங்க. தேர்தல் வியூகம் இதெல்லாம். அதனால்தான் நான் சொன்னேன், அட்டென்ஷன் சீக்கிங் என்பது கூட ஒரு இடத்தில் தேர்தல் எதிரொலிக்கும் என்று சொன்ன சார், இப்ப இவர் பிராந்திய கட்சியினுடைய பிரதிநிதி இல்ல, திரிணாமுல் congress மாதிரி மேற்கு வங்கத்துல மட்டும் இருக்கிற கட்சியா, திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி தமிழ்நாட்டுல மட்டும் இருக்கக்கூடிய கட்சியா, ஆம் ஆத்மி போல பஞ்சாப், குஜராத், டெல்லி போன்ற சில இடங்களில் இருக்கக்கூடிய கட்சியா, பாரதிய ஜனதா கட்சி இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய கட்சி. இவர் இந்தியா முழுமைக்கும் 10 ஆண்டுகள் பிரதமராக பணியாற்றியவர், மீண்டும் பிரதமர் வேட்பாளராக களத்தில் நிற்கிறார். இவருடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் ஒட்டுமொத்த இந்திய தேர்தல் களத்தில் எதிரொலிக்கும். அப்ப நீங்க மேற்கு வங்க தேர்தல் நடைபெறுகிற போது அங்க இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை மையப்படுத்தி தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பிரச்சார வியூகத்தை நீங்கள் முன்னெடுப்பது தேர்தல் விதிமீறல் ஆகாதா? நியாயமாக தேர்தல் ஆணையம் நடக்கும் என்று சொன்னால் இந்த பயணத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று மோடிக்கு அறிவுறுத்தும். ஆனால் தேர்தல் ஆணையத்திலே அந்த குறைந்தபட்ச நியாயத்தை நாம் எதிர்பார்க்க கூடாது. எனவே இவர் இங்கே வந்து விவேகானந்தர் பாறையில் அமர்ந்து கொண்டு எந்த ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய சீடர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டை வைத்தாரோ, ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய தலைமை சீடராக இருந்த விவேகானந்தர் அமர்ந்த இடத்தில், விவேகானந்தருக்கு பாறை அமைக்கப்பட்டிருக்கிற இடத்தில், விவேகானந்தர் நினைவை போற்றுகிற இடத்தில் உட்கார்ந்து கொண்டு நான் தியானம் செய்கிறேன் என்று ஒரு விதமான தேர்தல் பிரச்சாரத்தை தேர்தல் விதியை மீறி செய்கிறார். அதற்காகத்தான் தமிழ்நாடு வருகிறார் என்பதுதான் இப்போது மக்கள் முன்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய செய்தி.
பொதுவாக ஒருவர் தியானம் எப்போது வேணாலும் செய்யலாம். ஆனா பிரதமர் மோடிக்கு மட்டும் தேர்தல் அந்த நிறைவு அடையக்கூடிய நாள்ல, அதுவும் நீங்க சொல்வதை போல அந்த சைலண்ட் பீரியட் அதுல மட்டும் அவருக்கு எங்கிருந்து தியானம் வருது அப்படின்றது தெரியல. நீங்க சொல்வதை போல அட்டென்ஷன் சீக்கிங் தான் அதுக்கான மிக முக்கியமான காரணம். வாக்கு ஜூன் 1ஆம் தேதி மக்கள் செலுத்தும் போது இவருடைய புகைப்படத்தை தான் எல்லா மீடியாக்களும் எப்படி இருந்தாலும் வெளியிட போறாங்க. தியானம் என்பது ஒரு அமைதியை தேடி ஒருத்தர் தனியா போனா, ஆனா மீடியாக்களை கேமரா எல்லாம் கூட்டிட்டு போவது இவருடைய தியானத்துடைய இரட்டை முகத்தை காட்டுது. இந்த தியானத்தை வைத்து இப்ப இன்னொரு கேள்வியும் எழுகிறது. என்ன அப்படின்னா, சென்ற முறை கர்நாடகால ஒரு டைகரை பார்ப்பதற்காக, புலியை பார்ப்பதற்காக பிரதமர் மோடி வந்து ஒரு பார்க்குக்கு போனார். அப்போகும்போது அந்த செலவு வந்து கிட்டத்தட்ட பல கோடிகளுக்கு மேல ஆச்சு. இன்று வரைக்கும் அவர் தங்கிய ஹோட்டல்ல 80 லட்ச ரூபா பில்லு வந்து பாக்கி இருக்கு. அதை மாநில அரசு தான் கட்டணும் அப்படின்னு சொல்லி பிரதமர் அலுவலகமே வந்து நிர்பந்தம் கொடுத்திருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில இப்ப விவேகானந்தர் பாறைக்கு இவர் 3 நாள் வருகிறார். இப்போது இருந்தே கெடுபிடிகள் வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரையுமே செக் பண்ணி அனுப்புறாங்க. இவர் வந்து விட்டா அந்த விவேகானந்தர் பாறைக்கு டூரிஸ்ட் மக்களும் போக முடியாது. விடுமுறையுடைய எண்டுல வந்து எல்லா மக்களுமே விவேகானந்தர் பாறைக்கும் திருவள்ளுவர் சிலை பார்ப்பதற்கும் அதிகமாக போகக்கூடிய நேரம் இது. இப்படிப்பட்ட நேரத்துல இப்ப இவர் விவேகானந்தர் பாறையில 3 நாள் இருக்கக்கூடிய செலவு இருக்குல்ல, அந்த செலவையும் தமிழ்நாடு மக்கள் தானே ஏற்கணும். தமிழ்நாட்டு மக்களை திருடர்கள் போல சித்தரிச்சு ஒடிசாவில் பேசிய பிரதமர் மோடிக்கு தமிழ்நாடு அரசு தங்களுடைய வரிப்பணத்தை செலுத்த வேண்டிய கட்டாயம் எனக்கு ஏற்பட்டிருக்கு. அதுவும் நீங்க சொல்வதை போல தேர்தல் பிரச்சாரத்திற்காக இவருக்கு நாம் செலவு செய்ய வேண்டுமா அப்படின்ற கேள்வி எல்லாம் இப்ப பொதுமக்கள் வைக்கிறாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
இந்த 10 ஆண்டுகளில் அவரால் அதிகமாக வஞ்சிக்கப்பட்ட ஒரு மாநிலம் இருக்கிறது என்று சொன்னால் அதில் முதன்மை மாநிலமாக இருப்பது நம்முடைய தமிழ்நாடு தான். தமிழ்நாடு என்று சொன்னாலே அவருக்கு வேப்பங்காய் போல இருக்கும். எல்லா வகையிலும் வஞ்சித்தார். ஜிஎஸ்டியில் நமக்கு தர வேண்டிய நிலுவைத் தொகையை பிடிஆர் அவர்கள் நிதியமைச்சராக இருந்தபோது தொடர்ந்து அம்பலப்படுத்தி கொண்டே இருந்தார், எப்படியெல்லாம் வஞ்சித்தார் என்று. அதற்கு அடுத்த கட்டமாக பேரிடர் நிதியை தருவதில் கூட ஒரு அரசு பாரபட்சமாக நடந்து கொள்ளும் என்று சொன்னால் அது இந்த ஒன்றிய அரசாகத்தான் இருக்க முடியும் சார். அதாவது எதற்குமே அஞ்சாத மனங்கள் கூட பேராபத்துகள் சூழ்ந்து வருகிற போது, பல உயிர்கள், லட்சக்கணக்கான உயிர்களினுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகுகிற போது இயல்பாகவே மனம் இறங்கி வருவார்கள். நீங்க என்னதான் வேண்டாதவங்களா இருந்தாலும் எனக்கு இருக்க இடம் இல்லைங்க, என் வீடெல்லாம் தண்ணி ஆயிடுச்சுங்கன்னு சொல்லி ஒரு இடத்துல வந்து நின்னா, வாப்பா வந்து 4 நாள் நம்ம வீட்டுல தங்கிட்டு போ, ஒன்னும் பிரச்சனை இல்லை, இங்க சாப்பிடுன்னு சொல்லக்கூடிய மனநிலை மனித மனங்களில் இயல்பாகவே இருக்கிற இரக்க குணம். அந்த மனித மனங்களுக்கு இருக்கிற இயற்கையான இரக்க குணம் கூட அற்ற ஒரு அரசாக இந்த ஒன்றிய அரசு இருந்தது. என்ன சொன்னார்கள் தெரியுமா? நாங்க என்ன ஏடிஎம் மிஷினான்னு கேட்டார் நிர்மலா சீதாராமன். இப்ப நான் கேட்கிறேன், நீங்க தேர்தல் பிரச்சாரம் பண்றதுக்கு நாங்க என்ன உங்களுடைய புரபகண்டா ஏஜென்சியா? நீங்க தேர்தல் பிரச்சாரத்துல உங்களுடைய வாக்குகளை ஒருமுகப்படுத்தி மேற்கு வங்கத்தில் பெற்றுக்கொள்வதற்கு தமிழ்நாட்டிலிருந்து நீங்கள் பிரச்சாரம் செய்வதற்கு நாங்கள் என்ன உங்களுக்கு பிரச்சார வியூகம் வகுக்கக்கூடிய பெய்டு அணின்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்களா? தமிழ்நாடு அரசு செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கா? ஏற்கனவே உங்களால் அனுப்பப்பட்ட தண்டச்சோறு ஆளுநருக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்கோம். அவருக்கு தேவையான செலவுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதுவே எங்களுக்கு தேவையில்லாத நிதிச்சுமை. இதில் கூடுதலாக ஒரு நிதிச்சுமையை இப்போது இவர் வருவதன் மூலமாக தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே முதலமைச்சர் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், இந்த வேலையை நாங்கள் செய்ய முடியாது என்று அறிவிக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்களினுடைய மனநிலையிலிருந்து முதலமைச்சர் அறிவிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் மக்கள் இப்ப அப்படித்தான் நினைக்கிறாங்க. எதுக்கே அவர் வர்றாரு, இவருக்கு என்ன வேலை இப்ப இவருக்கு? தமிழர்களை நீங்கள் எல்லா வகையிலும் வஞ்சிப்பீர்கள். தமிழர்களை நேரடியாக விமர்சித்த பிரதமர் என்று சொன்னால் இந்த பிரதமர் தான். இந்திரா காந்திக்கு கடந்த காலத்தில் சில நெருக்கடிகள் தமிழ்நாட்டிலிருந்து தரப்பட்ட போது கூட இந்திரா காந்தி அம்மையார் தமிழர்களை இப்படி விமர்சிக்கல.
ஆனால் எந்த விதமான நெருக்கடி ஜனநாயக வழியில் போராடி இருக்கோம் சார். ஜனநாயக வழியில் மோடியை எதிர்கொண்டிருக்கோம். எங்காவது ஒரு இடத்தில் ஜனநாயகத்துக்கு விரோதமாக இந்த பிரதமரை விமர்சித்திருக்கிறோமா? இந்த அரசை விமர்சித்திருக்கிறோமா? இந்த அரசுக்கு நெருக்கடி கொடுத்திருக்கிறோமா? முழுக்க முழுக்க ஜனநாயக வழியில் நின்று போராடி இருக்கிறோம். ஜனநாயக வழியிலிருந்து தமிழ்நாட்டினுடைய உரிமையை பெறுவதற்கு எல்லா வகையிலும் குரல் கொடுத்திருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக வழி நிற்கக்கூடிய மக்களை நீங்கள் எந்த அளவுக்கு விமர்சித்து பேசுகிறீர்கள்? முகம் சுளிக்கிற அளவுக்கு விமர்சித்து பேசினீர்கள். உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன சொன்னார்? உங்களுடைய கட்சியினுடைய நிர்வாகிகள் என்ன சொன்னார்கள்? அண்டை மாநிலத்தில் நடைபெற்ற விபத்துக்கு தமிழ்நாட்டிலிருந்து வந்த தமிழர்கள் தான் காரணம்னு சொன்னாங்க. கண்டிச்சீங்களா? நீங்க கண்டிக்கல. அதை தாண்டி இப்போது தேர்தல் பிரச்சார களத்திலும் நீங்கள் தமிழர்களை ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடத்தினது மட்டுமல்ல, இழிவுபடுத்துகிற வேலையை ஒரு பிரதமர் செய்துவிட்டு கடைசி கட்டமாக நீங்கள் விவேகானந்தர் பாறைக்கு வந்து அமர்ந்தார் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று நினைக்கிறார்கள். ஆனால் மக்களுடைய மனநிலை அப்படிப்பட்டதாக இல்லை. மோடிக்கு தமிழ்நாட்டினுடைய தேர்தல் களத்திலும் இடமில்லை, தேர்தலுக்கு பின்பும் இடமில்லை என்கிற சூழலில் தான் மக்களுடைய எண்ண ஓட்டம் இருக்கிறது. இவருக்கு செய்யக்கூடிய செலவு என்பது தமிழ்நாட்டிற்கு தேவையற்ற நிதி சுமையாகத்தான் இருக்கும்.
பிரதமர் மோடி போட்டியிடக்கூடிய varanasi தொகுதி என்பது ஏன் கடைசி கட்டத்துல பிரதமர் மோடி வச்சார் அப்படின்றதற்கான மிக முக்கியமான காரணத்தை கோடிட்டு காமிச்சீங்க. அதே போல பிரதமர் மோடியுடைய varanasi தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் படும் துன்பங்களையும் துயரங்களையும் ஆதாரத்தோடு அடுக்கி பேசியிருக்கிறீங்க, புள்ளி விவரத்தோட. இன்னொரு பக்கம் பிரதமர் மோடி தியானம் செய்ய வருகிறார், ஆனால் அதற்கு பின்னணியிலும் ஒரு அரசியல் இருக்கிறது என்பதையும், அதுவும் தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்து தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஒரு செலவையும் அவர் ஏற்படுத்தி தருகிறார் என்பதையும் மிக தெளிவா நம்ம நேயர்களுக்கு எடுத்துக்கொள்றீங்க. நிகழ்ச்சி கலந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.